ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இனி சுவையான முள்ளங்கி வச்சு ஒரு சப்பாத்தி ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் இருக்கும், சாஃப்டாக இருக்கும், அவ்வளோ டேஸ்டியாகவும் சிம்பிளாகவும் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இந்த முள்ளங்கி சப்பாத்தி. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவையில்லைங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு தயிர் இருந்துச்சுன்னா போதும், தொட்டுக்கரலாம். அது மட்டும் டொமேட்டோ க சாஸ் இருந்துச்சுன்னா, டொமேட்டோ கெச்சப் இருந்துச்சுனாலும் தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இந்த முள்ளங்கி சப்பாத்தியை. இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து கால் கிலோ முள்ளங்கி எடுத்துக்கிட்டேன். இந்த கால் கிலோ முள்ளங்கியை வந்து நல்லா வாங்கிட்டு வந்துட்டு நல்லா மேலெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு இதோட வந்து இந்த ஸ்கின்னெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிக்கிறலாம். அந்த ஸ்கின்னை வந்து பீல் பண்ணிட்ட பின்னாடி நம்ம வீட்டில் வந்து துருவுறது இருக்கும் இல்லையா, இது மாதிரி துருவுறது வச்சு நல்லா வந்து துருவிக்கோங்க. இப்போ இது மாதிரி துருவிக்கிறலாம். இப்போ வந்து இதில் வந்து நிறைய நீர் சத்து உள்ள காய் இல்லையா, அதனால் ஃபைபர் சத்து இருக்குது, நீர் சத்து இருக்குது, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறனால ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட தாராளமாக சாப்பிடலாம். அது மட்டும் இல்லைங்க, ப்ளட் சுகர் வந்து லெவலை கண்ட்ரோலுக்கு வைக்கிது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் இதை வந்து ஸ்கின்னு பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுது. இது மாதிரி நிறைய நன்மைகள் உள்ள முள்ளங்கியை கண்டிப்பாக உணவுகளில் ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்டா நல்லது. இப்போ இதெல்லாத்தையும் நல்லா நான் துருவிக்கிட்டே இது மாதிரி மூணு முள்ளங்கியும் துருவிக்கிட்டு இப்போ இதுக்கு அடுத்து என்னென்ன சொல்லி போடலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து நான் வந்து கேட் இது வந்து மூணு பேருக்கு செய்கிறது மாதிரி செஞ்சுருக்கேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேரோ அதுக்கு ஏற்றாப்புல பார்த்து போட்டு செஞ்சுக்கோங்க. இதுக்கு வந்து நான் இன்றைக்கி மூணு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். இது இரநூத்தம்பது எம்எல் கப்பு இல்லை வந்து மூணு கப்பு எடுத்துக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கிட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகத்தை சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். அதோட ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் ரெண்டு பச்சை மிளகா, ஒரு இஞ்சி சைஸு இஞ்சியும் நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம். இது மாதிரி அரைச்சி சேர்த்தோம்னா குழந்தைங்களுக்கு சேர்த்ததும் தெரியாது, இல்லாட்டிக்கு எடுத்துகிட்டு தூக்கி போடுவாங்க. அதனால் இது மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி இது மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த இஞ்சியும் பச்சை மிளகா பேஸ்ட்டும் அரைச்சி சேர்த்துட்டு அதோட வந்து நம்ம வந்து கொத்தமல்லி இலைகளை வந்து இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது மாதிரி நல்லா கட் பண்ணி சேர்த்துட்ட பின்னாடி இப்போ நம்மளுக்கு இதுலேயே வந்து தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த முள்ளங்கியில் உள்ள தண்ணியிலேயே முடிஞ்ச அளவுக்கு மாவை எல்லாமே நல்லா கிளறி விட்டுக்கலாம், பிசைஞ்சு வச்சுக்கலாம். இது மாதிரி ஆனால் எடுத்த உடனே நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது, ஏன்னா அப்புறம் தண்ணியாக போயிடும் மாவு. அதனால் இப்போ இந்த முள்ளங்கி தண்ணியிலேயே அவ்வளோ இது இருக்குது இல்லையா, அதெல்லாமே பார்த்திங்கன்னா இவ்வளோ ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு ஒரு கப்பு தண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த ஒரு கப்பு தண்ணியில் வந்து ஒரு கால் கப்பை மொதல் ஊற்றிக்கிட்டேன். கால் கப்பு தண்ணி ஊற்றிட்ட பின்னாடி மாவு நல்லா பிசைஞ்சு பார்த்துக்கிட்டேன். அதோட மறுபடியும் ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றிக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ மொத்தம் அரை கப்பு தண்ணி, மூணு கப்பு மாவுக்கு அரை கப்பு தண்ணி தான் தேவைப்பட்டுச்சு. இப்போ இதை நல்லா பிசைஞ்சிக்கிறலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது மாதிரி நல்லா கைவிடாமல் நல்லா பிசைஞ்சுக்கோங்க.
இது சுலபமாக செஞ்சிடலாம். இது ரொம்ப நேரம்லாம் ஆகவே ஆகாது, அழகாக செஞ்சிடலாம் இதை. இப்போ வந்து நல்லா மாவெல்லாம் பிசைஞ்சிட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு இது ஊற வச்சா போதும். இப்போ வந்து இதை பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சுட்டு பார்க்கலாம் என்ன செய்யலான்னு சொல்லிட்டு. நல்லா மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், ஃப்ரீ டைம் இருக்கணும் செக் பண்ணி பாருங்கள். அதோட இப்போ வந்து நம்ம மாவு வந்து பத்து நிமிஷம் ஊற வச்சாச்சு. அதோட கொஞ்சம் பெரிய சைஸ் பாலாக எடுத்துக்கோங்க. அதோட இது மாதிரி மாவில் வந்து பரட்டி வச்சுட்டு இது மாதிரி தட்டிக்கிறலாம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நைஸாக தட்ட முடியாது, கொஞ்சம் திக்காகவே தட்டிக்கோங்க. ஏன்னா நம்ம சுட்டு சாப்பிடவோன்னா நல்லா சாஃப்டாகவே ஆயிரும் அது. இந்த சப்பாத்தி இது மாதிரி நல்லா தட்டிக்கலாம், கொஞ்சம் திக்காகவே தட்டிக்கலாம். அதோட நல்லா சூடான கல்லில் இதை போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த பக்கம் நல்லா சுட்டுடலாம். சுட்டு எடுத்துகிட்டு திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். நல்லா கொஞ்சம் வேகட்டும். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா சூப்பரான mullangi chapati ரெடி ஆயிருச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்தி அண்ட் டேஸ்டியான சப்பாத்தி. இதுக்கு எனக்கு வந்து ஒரு பத்து சப்பாத்தி வந்துச்சு இந்த மூணு கப்பு மாவில். வீட்டில் எப்படி இருக்கீங்களோ அதுக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க மாவு. ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட் இருக்கும். இந்த ஸ்மெல்லு வந்து நம்ம முள்ளங்கி வச்சு செஞ்சோன்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்க யாருக்குமே தெரியாது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி நான் எல்லா சப்பாத்தியும் செஞ்சாச்சுங்க. ஒரு பத்து சப்பாத்தி இது மாதிரி நல்லா செஞ்சுட்டு வச்சாச்சு. இது மார்னிங் செஞ்சோம்னா நைட் டின்னருக்கு கூட அப்படியே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ரெசிபி எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for watching and take care. Tata, bye bye.